ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான பிளேஸை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இந்த சம்மர் லீவுக்கெல்லாம் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த ஸ்பாட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Mysore இல் இருக்கக்கூடிய birndhavan Garden. நம்ம இந்தியா டூரில் தான் ஒரு two days three days plan பண்ணி போனால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம birndhavan Garden தான் போக போகிறோம். இது நிறைய ஓல்டு மூவிஸில் வந்து சாங்ஸில் வந்து நான் இந்த பிளேஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அப்போ இருந்த birndhavan கார்டனுக்கும் இப்போ நம்ம நேராக போயிட்டு மீ பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் வந்துட்டு நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து நான் என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு அதை வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போகணும். ஃபஸ்ட்டு என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்றது எனக்கு கரெக்டாக தெரியல, நீங்கள் ஆன்லைன் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எடுக்கல, அதனால எனக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸு. பேசிக்காக வந்து Mysore கே ஃபேமஸ் எது அப்படின்னா Mysore park தான் இல்லையா? ஸோ அதனால் வந்து நெய் Mysore park, அப்புறம் வந்து Mysore park, அப்புறம் சாக்லேட்ஸு எல்லாமே ஹோம்மேட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸ்நாக்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் அப்படியே வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே கூட உள்ளே வரலாம். ஆனால் தயவு செஞ்சு அந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த குப்பையெல்லாம் வந்து அங்கங்கே போடாதீங்க. நிறைய வந்து குப்பைகள்லாம் அங்கங்கே தூக்கி போட்டு அந்த கார்டனே வந்து ஒரு நீட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி இருந்தது. கொஞ்சம் டஸ்ட்பின்லாம் வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் போட்டால் கொஞ்சம் நம்ம நடக்கிறதுக்காவது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் குப்பையெல்லாம் வந்து பார்த்து போடுங்க. அந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே உள்ளே சாப்பிட்டுட்டே வந்து அந்த குப்பை அப்படியே பார்க்குற இடத்துல அப்படியே தூக்கி போட்டு விட்டு போயிடுறோம். ஸோ அது மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டஸ்ட்பின் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டேம் டேமில் வந்துட்டு போட்டிங்லாம் கூட இருக்குது. போட்டிங்க்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம உள்ளே என்ட்ராகி அந்த கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். நம்ம இந்தியாவோட லார்ஜஸ்ட் கார்டனில் செகண்ட் பிளேஸ் வந்து இந்த birndhavan Garden தான். அவ்வளோ பெரிய கார்டன் இது. இந்த கார்டனை வந்து சினிமாவில் நம்ம நிறையவே பார்த்துருப்போம். நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி சினி சாங்ஸுக்கு நிறைய வந்து இந்த லொக்கேஷனை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அந்த லொக்கேஷன் நம்ம சினிமாவில் பார்த்த மாதிரியே இருக்கா இல்லை வந்து எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா சூப்பராக ஃபவுண்டைன்ஸ் வந்து நிறைய அதிகமாகவே இருந்துச்சு இங்கே. அப்படியே மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டே வந்தோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே தான் வந்தோம். நாங்கள் போனது கொஞ்சம் இயர்லியாகவே போனதுனால நல்ல வெயில் டைமாக இருந்தது, நல்ல வெயில் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஈவினிங் மாதிரி இருந்துச்சு. நம்ம அங்கேயே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் கொஞ்சம் ஈவினிங் ஆகிடுது. ஈவினிங்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்ல காற்று, நல்ல சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. லைட்டிங்கெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Mysore அந்த நீங்கள் வந்து இந்த சம்மர் ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் Mysore பெங்களூர் நம்ம இந்தியா டூர் பிளான் பண்ணுறீங்கன்னா இதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஒரு டூ டேஸ் நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து Mysore இல் இந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு கார்டனை மிஸ் பண்ணாமல் சுற்றி பார்த்துட்டு போகலாம். கொஞ்சம் ஃபவுண்டைனில் வந்து தண்ணியெல்லாம் அதிகமாக இல்லை. சினி சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய தண்ணி அங்கங்கே ஃபவுண்டைன் வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக இல்லை, ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. இங்கே வந்து ஒரு நண்டு இருக்குது பாருங்கள். அந்த நண்டு வந்து மேலே வந்திருந்தது. சரி, அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலான்னா அது அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடுச்சு.
எவ்வளோ சூப்பராக அது உள்ளே போகுது பாருங்கள், மெதுவாக. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த நண்டு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஃபவுண்டைன் இந்த பிளேஸ் வந்து பாருங்கள். இந்த பிளேஸ் வந்து நான் உங்களுக்கு இப்போ ஒரு பாட்டோட பிளேஸ் வந்து கம்பேர் பண்ணி காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இருந்தது இப்போ இருந்தது. அப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருந்தது. அப்புறம் ஒரு கலர் வீடியோவில் கூட ஒரு பாட்டு எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன், அதையும் நான் வந்து போட்டு காட்டுறேன். அப்போவும் இப்போவும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சாங்ஸ் வந்து ஓல்டு பீப்புள்ஸ் அப்புறம் வந்து மோஸ்ட்லி எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் வரைக்கும் கேட்டிருக்கலாம். மேபி ஒருவேளை டூ கே கிட்ஸ்லாம் கண்டிப்பாக அதை பார்த்துருக்க மாட்டாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன கிளிப்பு வந்து வச்சு விட்டேன். அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு, ஆனால் நம்மளால் பார்த்தோன்னே தெரியும் இந்த பிளேஸ் தான் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அப்போது வந்து அந்த இந்த கேட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த கேட் வந்து அப்போ இல்லை, இப்போ வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஃபவுண்டைன்லாம் வந்து அது அப்படியே தெரியுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி இன்னொரு பாட்டு கூட நான் இன்னொரு பிளேஸ்க்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பாட்டும் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நிறைய ஃபவுண்டைனில் வந்து தண்ணி வரல, அது ஏன்னு தெரியல, ரொம்ப கம்மியாக தான் வந்தது. சிலதுலாம் தண்ணி வந்து அவங்க ஃபவுண்டைனில் போடவே இல்லை. சிலது வந்து நல்லாவே தண்ணி வந்தது. இதில் இந்த பிளேஸ் கூட நான் ஒரு பாட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த இது நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்த பிளேஸ் இல்லையா? இப்போ நம்ம இப்போது வந்து அடுத்த ஒரு நெக்ஸ்ட் பிளேஸ் வரும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் அப்படியே அழகாக கலர்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கலரில் வர்றது மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போது அப்போது வந்து சினி சாங்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த பிளேஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பாட்டுக்குமே இந்த கார்டன் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இல்லையா? ரொம்ப நல்லா இருந்ததுல்ல. இதை வந்து நான் கொஞ்சம் தேடி தான் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன் இது. நான் ஃபோட்டோஸ்லாம் நம்ம நிறைய வந்து எடுக்கலாம், நிறைய ஸ்டில்ஸ் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு நல்லா அந்த பிளேஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நான் கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மெதுவாக நடந்து எல்லாமே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தோம்னா நம்ம சுற்றி பார்க்க முடியாது இல்லையா? அதனால் நான் ஓரளவுக்கு வீடியோ வந்து நாங்கள் கவர் பண்ணோம். ஸோ இது வந்து லைட்டிங்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஈவினிங் ஆகிடுச்சு. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் அந்த டைம். இது சிக்ஸ் ஓ கிளாக் போலெல்லாம் வந்து நல்லா லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கார்டன் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கிளம்புறதுக்கான டைம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்பலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு வந்து நீங்கள் Mysore வரீங்க அப்படின்னா இந்த கார்டனை மிஸ் பண்ணாமல் சுற்றி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்ல ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துட்டு போகலாம். ரொம்ப அழகான பிளேஸ் இது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye and thank you.